அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
திருவள்ளுவர் வந்துட்டு உலக மகான்கள்ல ஒரு ஆளா நீங்க சொல்றீங்க இல்லையா? அவர் எழுதின எல்லா மகான்கள் வந்துட்டு மனிதர்களை காயப்படுத்துவாங்களா?
யாரையுமே காயப்படுத்தலம்மா. இப்போ உன் குழந்தை இருக்குது, உன் குழந்தைய நீ காயப்படுத்துவியா?
இல்ல, காயப்படுத்த மாட்டேன்.
ஆனால் அது படிக்கலைன்னா போய் ஸ்கூலுக்கு போக மாட்டேனா என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
திட்டுவேன்.
சரி, திட்டியும் போகலன்னா என்ன பண்ணுவ?
பிராக்டிஸ் கொடு.
நீ அம்மா வந்து காயப்படுத்தலம்மா சொல்லு. மகான்கள் தாய் மாதிரி உன்னை திருத்துற வரைக்கும், உனக்கு சொல்கிற வரைக்கும் சொல்லி பார்க்குறான். நீ திருந்தவே இல்லைன்னா உன்னை திட்டியாவது பார்க்குறான். அப்போவாது திருந்தியான்னு. நீ திருந்தனாலும் அவனுக்கு பயன் இல்லை, திருந்தனாலும் அவனுக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை. ஆனால் நீ நல்லா வாழணுமே நினச்சி திட்டுறான் உன்னை. நீ அதை புரிஞ்சிக்கணும்.
கண்டிப்பா சுவாமி. என்னோட கொஷின் என்னன்னா, திருவள்ளுவர் எழுதிய ஒரு குறள்ல வந்துட்டு ஒரு சில பேரை காயப்படுத்துற மாதிரி ஒரு குறள் இருக்கு இல்லையா?
நிறைய இருக்குமா, எல்லா மகான்தும் இருக்குது, ஒரு சிலது இல்லை, எல்லா மகான்தும் இருக்குது.
சிலரது காயப்படுத்துற மாதிரி.
சிவவாக்கியர் சொல்கிறாரு, என்னடா பொண்டாட்டி பொண்டாட்டி ரோட்டில் போனால் யாரும் என் பொண்டாட்டியை பார்க்கக்கூடாது, யாரும் என் பொண்டாட்டி இடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு செத்து போயிட்டா தோட்டி கையில் இருக்கும்போது உன் பொண்டாட்டியை கொடுத்துட்டு வாரியாடான்றான். இவ்வளோ பாதுகாத்திய, ஆனால் செத்த உடனே தோட்டி கையில் இல்லை கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். அப்புறம் எப்படா எங்கடா போச்சு உன் பொண்டாட்டின்னு கேட்குறான். திட்டுற மாதிரி இல்லையா அது?
ஆமா ஆமா.
எல்லா மகானும் திட்டுறான், எல்லா மகானும் அறிவுரை சொல்கிறான். ஒரு தாயும் தகப்பனும் ஒரு குழந்தை எப்படி வளரணும்னு ஆசைப்படுறானோ அந்த மாதிரி மகான்கள் இந்த மக்கள் எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறான். இதை நமக்கு பாதகமாகுதுன்னு தவறுன்னு சொல்லக்கூடாது, நமக்கு சாதகமாகுதெல்லாம் நல்லதுன்னு சொல்லக்கூடாது. மகான் சொல்கிறதுல எந்த தவறே இருக்காது. அவன் தவறு இருந்தால் மகானாக இருக்க மாட்டான் இல்லையா?
ம்.
3 விதமாக பிரித்து எழுதணும். உலகத்தில் எவனும் இது வரைக்கும் தோன்றவே இல்லை. இல்லை, அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் அப்படின்ட்டு 3 விதமாக மனிதர்களை பிரித்து மனிதன் எப்படி வாழணும் அப்படின்னு வகுத்து கொடுத்துக்கிறான்.
பொருட்பால்.
தாயின் தந்தைக்கு மகன் என்ன செய்யணும், மகனுக்கு என்ன செய்யணும், இந்த நாட்டு மன்னனுக்கு மக்கள் என்ன செய்யணும், மக்களுக்கு மன்னன் என்ன, எந்த பைபிளில் எழுதிக்குது, எந்த பகவத்கீதையில் எழுதிக்குது, எந்த குரானில் எழுதிக்குது சொல்லுமா? அதனால தான் அது பொதுமறைன்றோம். அது எந்த ஜாதியும் குறிப்பிடலை, எந்த மதத்தையும் அங்கே குறிப்பிடலை. கடவுளை குறிப்பிடாமல் இல்லை, கடவுளை குறிப்பிடுறாரு. 10 பாடல்லையும் முதல் பாடலில் கடவுளை குறிப்பிடுறாரு. அவங்க அம்மாவனுடைய பேர் ஆதி, அவங்க அப்பாவனுடைய பேர் பகவான்.
என்ன பேர்?
பகவான்.
பகவான். அந்த அந்த பகவான்ன்றது இவருக்கு அம்மாவும் தெரியாது அப்பாவும் தெரியாது. ஏன்னா அனாதையை பெற்று போட்டு போய் மகான்களினுடைய நிலை எப்படின்னா, இந்த ரிஷி பிண்டம் ராத்தங்காதுன்னு கேள்விப்பட்டுக்கிறியா?
தெரியாது.
ஒன்றும் தெரியாது, படிச்சிட்டிங்க. ஆனால்
எனக்கு ரிஷி பிண்டம் அதெல்லாம் வந்து சுத்தமா
இப்போ ஒரு தாய் ஒரு கணவங்கிட்ட ஒரு மனைவி கர்ப்பம் அடைஞ்சாங்கன்னா 10 மாதம் குழந்தைய காற்று வச்சுக்கணும் இல்லையா? ஒரு மகான் ஒரு நாள் போனான்னா அது ஒரு ராத்திரியே தங்காது, அப்போவே குழந்தையா பிறந்துடும். என்ன கேள்வி கேட்டாங்க, இது எப்படி நியாயம் அப்படின்னு எனக்கு கேள்வி கேட்டாங்க. இதுக்கு எப்படி பதில் சொல்கிறது சொல்லுமா? இந்த கேள்விக்கு பதிலை எப்படி அவங்களுக்கு கொடுக்கறது புரிகிற மாதிரி?
ஒரு ஐடியாவும் இல்லை. இல்லை சாமி, எனக்கு சொல்ல தெரியல.
நான் சொன்னேன், கிராமத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கோழி அடங்காக்க முட்டை வைப்பாங்க. 21 நாள் அடங்காத்து தான் அது குஞ்சு பொரிக்கும் இல்லையா? இது இயற்கை. செயற்கை ட்ரேயில் முட்டைங்களை அடுக்கிட்டு அப்படி பிரெட்டு கடையில் விட்ற மாதிரி விட்டு தானே குஞ்சுங்க வந்துடும். காரணம் என்ன? 21 நாள் அந்த சூட்டை எப்படி அந்த கோழி கொடுக்குமோ அந்த வெப்பத்தை டிகிரியில் அளவு வச்சு இங்கே குஞ்சு பொரிச்சு எடுத்துடுறான். இதை தான் மகான்கள் பெற்றது குழந்தை. 10 மாதத்துக்கு எவ்வளோ சூடு வேணுமோ அந்த சூட்டை ஒரு நாள்லேயே பெற்று எடுத்துட்டான் அந்த தாய். அப்படி பிறந்தத்தான் அவ்வை, அப்படி பிறந்தத்தான் திருவள்ளுவர். அதனால் தாயும் தகப்பனும் தெரியாது. ஒன்று இப்படி பாடுறான் அது அந்த ஒரு, எங்கள் அம்மா பேர் ஆதி, எங்கள் அப்பா பேர் பகவான். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்ட்டார். அம்மாவையும் அப்பாவையும் அங்கே சேர்த்துட்டாரு. அதே நேரத்தில் ஆதின்னா நாதமும் ஜோதியும் ஆதி, அதுவும் சேர்த்துட்டாருங்க. அப்போ கடவுளை பற்றி பாடிட்டார்லங்க இல்லை? அடுத்த பாட்டில் சொல்கிறார், இன்னொன்று சொல்கிறாரு, வாழ்க்கை பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேரார். அப்போ கடவுள் இருக்குதுன்னு சொல்லிட்டார். ஆனால் அங்கே மதத்தை சொல்லலை, இந்த மதம் அந்த மதம்னு சொல்லலை, கடவுள் பொதுவானவன் சொல்லிட்டார். இந்த வாழ்க்கை பெருங்கடலில் நீந்தி நீந்தாதவன் இறைவனை கிட்ட போக மாட்டான்டா. அது என்ன கடல்? அவர் குளத்தை சொல்லியிருக்கலாம், ஒரு குட்டையை சொல்லிக்கலாம், ஒரு கிணத்தை சொல்லிக்கலாம். ஏன் கடலை சொன்னோம்? நம்ம யோசிக்கணும்.
இந்த திருக்குறள் எழுதுனது பொழிப்புரை எழுதியிருக்கிறதெல்லாம் சரியான அர்த்தமே இல்லை சாமி.
இல்லை சாமி, அது அவங்கவுங்களுக்கு புரிஞ்ச மாதிரி எழுதிக்கினாங்க.
அதை நீங்கள் இதை மாதிரி டிரான்ஸ்லேட் பண்ணி கரெக்டாக ஒன்று போட்டால் நமக்கு ஆன்மீக சிந்தனையிலே
அதுதான் சாமி, அம்பத்தூர்லேருந்து ஒருத்தர் திருக்குறள் டெய்லி ஒரு திருக்குறள்னு ஒரு இது போடுறாராம், ஒரு சேனல் வச்சுக்கிறாராம். அவர் நம்ம விளக்கத்தெல்லாம் கேட்டுட்டு, சாமி நான் வீட்டுக்கு வரேன், கொஞ்சம் திருக்குறளுக்கு விளக்கம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் டெய்லி ஒரு திருக்குறள்னு போடுறோம் சாமினா. எப்பா எப்பா 4 பாட்டு நான் சொன்னேன்னு பெரிய அறிவாளின்னு என்ன நினச்சிக்காதீங்க, எனக்கு அவ்வளோலாம் தெரியாது சாமின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன் நான். ஏன் சொல்கிறேன்னா, உண்மையை நம்ம புரியணும். கடல்ன்றது வயிறு, இந்த மூச்சு உருவாகிற இடம் வயிறு. இந்த மூக்குக்கும் மூச்சு வயிற்றுக்கும் போய்கின்னு வந்துக்கின்னு இருந்ததுன்னா மூச்சு மனிதன் கடவுளை அறிய முடியாதுடா. இதை கடந்து மடைமாறின்னு பேர். அது முதுகு தண்டு வழியாக போச்சுன்னு சொன்னால் நீ கடவுளை அறியலான்றார். அதனால் சொல்கிற வாழ்க்கை பெருங்கடல் நீந்துவார் நீந்தா இறைவன் அடி சேரா, போக முடியாதுடா. இதை மாற்றிக்கடா, கடந்துடுறா, இதை கடந்தா கடவுள்கிட்ட போகலாண்டான்றார் இல்லையா? அப்போது நம்ம இதை கடக்க வழி பார்க்கணும். இதை திருமூலர் சொல்கிறாரு, ஏற்றி இறக்கி இருகாலும் பூரித்து காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளிக்கு கூற்றை ஒதிக்கும் குறியதும். அடப்பா, இதை நல்லா ஏற்றி இறக்கி நீ கடவுள்கிட்ட போய் சேர்ந்து ஏமா வந்தால் ஒரே உத ஒதிக்கலாமாடா நீ? ஆனால் இந்த மூச்சை இங்கே உலகத்திலேயே விட்டு செத்துக்குன்னு இருக்கிறியாடா, எமங்கிட்ட பலியாகிறியாடான்றார் இல்லையா? இதை சிவவாக்கியர் ரொம்ப அழகாக சொல்கிறார். நீள வீடு கட்டுவீர், நெடுங்கதவு சாத்துவீர். பெரிய வீடு கட்டிட்டப்பா, காற்று கூட நுழைய முடியாத அளவு கதவு போட்டு வச்சுக்கிற, பெரிய பெரிய கதவு போட்டு வச்சுட்டேன். அதனால் சொல்கிறார், நீல வீடு கட்டுவீர், நெடுங்கதவு சாத்துவீர், காலன் வந்து நின்ற போது கை பசந்தி நின்றீரே. இதெல்லாம் பண்ணி யமனை எப்படி அடிக்கணும்னு கற்றுக்கலையடா நீ அப்படின்றார் இல்லையா? அப்போ எப்படி கற்றுக்கணும்னு சொல்கிறாரு. ஓட முள்ள போது ஓடி உலாவலாம், ஓட முள்ள போது உறுதி பண்ணி கொள்ளலாம், ஓடம் உடைந்து போனால் ஆடும் இல்லை கோலும் இல்லை அனாதை அனாதை ஏன்னாரு. இந்த உடல் ஓடம்ட்டாரு. இந்த உடல் இருக்கிற வரைக்கும் நீ ஓடி உலாவலாண்டா, இந்த உடலை வச்சுக்கினே நீ உறுதி பண்ணிக்கணும்டா. இந்த உடலை வச்சு நீ உறுதி பண்ணிக்கலன்னா உடல் உடஞ்சி போச்சுன்னு சொன்னால் அனாதையாக போடுவிடா நீ அப்படின்ட்டார். அப்போது அது ஏன் ஆடு கோலுன்னாரு போய் அனாதைன்னு சொல்லிட்டு போயிடலாமே இல்லை? ஆடுன்னா மூச்சு ஆடுது, கோலுன்னா நிகழமானது இல்லையா? இவ்வளோ பொருள் இருக்குதுமா, சும்மா இல்லை. மகன்கள் ஏதோ விளையாட்டுக்கு பேசிட்டு போகல, நம்ம வாழறதுக்கு பேசிட்டு போய்க்கிறாங்க. ஆனால் நமக்கு அது புரியல இல்லையா? கடவுளில் வழிபாடு எப்படி கூட்டமாக இந்த மாதிரி கூடி வழிபட முடியுமானா பண்ண முடியாதுறாங்க. ஏன்னா இந்த மனமே ஒரு குரங்கு.
யாரும் இல்லாமல் திரும்பி திரும்பி பார்ப்போம். 100 பேர் இருந்தால் சும்மா இருப்போமா சொல்லு? அப்போ கடவுள் மேலே நாட்டம் போகாது. அப்போ எப்படிப்பா கடவுளை தனித்து கும்பிட்றா, உன் மூச்சை அடக்கி கும்பிட்றான்றான். அதனால் சொல்கிறான் அழுகணி சித்தர், முத்து முகமடியோ முற்சந்தி வீதியிலே பத்தாம் இதழ் பரட்டி பஞ்சனையின் மேல் நிறுத்தி அத்தை அடக்கு நிலை யாரும் இல்லா வேலையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேனேன்னா. கடவுளை யாரும் இல்லாத நேரத்தில் அத்தை அடக்குடானா இவன் மாமியார்கிட்ட கட்டையத்துக்குன்னு போகிறான் அடக்கிறதுக்கு. உன் மூச்சு அடக்குடான்னா. ஏன்னா கடவுளுன்றதே மூச்சுமா, ஜாதி இல்லை மதம் இல்லாத உயிருமா. அது அதை உணர்ந்தாதம்மா கடவுளை பற்றி தெரியும், உணராத கடவுளை பற்றி தெரியாது இல்லையா? இவ்வளோ சிக்கல்கள்.
அப்புறம் இன்னொரு கேள்வி சாமி, உபதேசம் கொடுக்குறாங்க, நோட் புக்கு போடுறாங்க, அது ஒரு சிலருக்கு என்னென்ன அது விளக்கம் தெரியாது. இந்த உபதேசம் ஃபஸ்ட்டு உபதேசம் செகண்டு அப்படின்ற மாதிரி வருது. அதுக்கு காரணம் என்னன்னு நீங்கள் எடுத்து சொல்லுங்க, எங்களுக்கு தெரியல.
இது நம்ம இப்போ பாடமாக சொல்லிட்டோம்னு வச்சுங்களேன். இப்போ பப்ளிக்கில் சொன்னோம்னா இதை ஒரு கூட்டம் கேட்ச் பண்ணிக்கினா உட்காந்துருக்கும்.
ஓ,
அவங்களுக்கு தெரிஞ்சாதான் சொல்லின்னு இருப்பாங்களே.
ஆமாம்,
இந்த பாடத்துக்கு விளக்கமே அவங்க அந்த பாடத்தினால அனுபவிச்சு விளக்கம் சொல்லணும். இதையும் கேட்டே சொன்னாங்கன்னு சொன்னால் திரும்ப அது இன்னும் மோசமான விளைவுகளை கொண்டு வரும்.
சரி சரி.
அதனால் பாடம் வாங்கினவங்க எங்களுடைய நம்பரை நோட் பண்ணி வச்சுங்க. எந்த டவுட்டாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா அதுக்கான விளக்கத்தை நம்ம கண்டிப்பாக கொடுப்போம்.
சரி.
விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சு நீங்கள் பாடம் பண்ணீங்கன்னு சொன்னீங்கன்னா பாடம் தெளிவாக வரும், அங்கே தடுமாற்றமே வராது.
இன்னும்
சரிங்களா?
சரி சார்.
அப்போது பாடம் வாங்கிட்டு இந்த நம்பரையும் சேர்த்து வாங்கிட்டு எதுவாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேளுங்க. உங்கள் சந்தேகத்தை தீர்க்க வேண்டியது எங்களுடைய கடமை. எந்த அச்சமோ எந்த பயமோ, அவர் என்ன பண்ணி நிற்பாரோ ஏது பண்ணி நிற்பாரோ வேலை செஞ்சு நிற்பாரோ, எந்த விதமான கேள்வியும் உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் பாடம் இது ஃபோன் பண்ணுங்க. அந்த நேரம் நான் எடுக்கலைன்னா கூட திரும்பவும் உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்களோட கேள்விகளான பதிலை சொல்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். ஃபோன் பண்ண வேண்டியது மட்டும்தான் உங்களுக்கு வேலை.
சரி சார்.
சரிங்களா?
நன்றி. அப்புறம் எல்லாருடைய சார்பாக என்னுடைய ரெண்டு வார்த்தை சொல்லிடுறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
எங்கள் சீடர்களுக்காகவும் பக்தர்களுக்காகவும் நீங்கள் இந்த அளவுக்கு வந்து இதை பண்ணி கொடுக்க மாட்டேன்னு முதல்ல சொன்னீங்க. வானாமா இருக்கட்டும், இன்னும் ஒரு மாதம் போகட்டும்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் தான் அதை சொல்லி கேட்காம எல்லா சீடர்களும் பார்க்கணும் செய்யணும். ஏதோ நாங்கள் பக்கத்துல இருக்கோம், போகிறோம் வரோம், எங்களுக்கு தெரிஞ்சது மற்றவங்களுக்கும் தெரிவிக்கணுமே, எப்படி சாமி அப்படின்னு கேட்கும் போது நீங்கள் உங்கள் சட்டுன்னு ஒத்துக்கலை. இருந்தாலும் நாங்கள் கம்பல் பண்ணதுனால இந்த அளவுக்கு நாங்கள் பண்ணதுனால நீங்கள் வந்து முன்னே நின்று பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி எங்கள் ஐயாவுக்கு.
கோடி நன்றி சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க அனுபவிச்சிருக்கீங்க. அந்த வலி என்னன்னு நாங்க உணர்றோம். அப்போ உண்மை எங்க இருக்கு அப்படின்னு தேடும் போது எங்க ஐயா குரு நாதர் காலடியில இருக்கும் போது நீங்க இந்த அளவுக்கு உங்களுக்கும் ஒரு சோதனை கொடுக்குறாருன்னு நினைக்கும் போது அட ஜெயிச்சு வருவோம், நம்மளால முடியும் அப்படின்னு சீடரை வச்சு நீ தான் அது, அதுதான் நீ அப்படின்னு எங்க ஐயாவே வந்து உணர்த்துறாரு எங்களுக்கு உங்க ரூபத்திலேயே. நாங்க பேசல, இப்பவும் நாங்க பேசல, சீடர்கள் தான் பேசுறோன்னா ஐயா தான் பேசுறாரு. இப்போ நீங்களும் பேசல, பேரு தான் நித்யானந்த சாமி அவரு, தியாகுண்ய சாமி நீங்க தான் பேசுறீங்க. ஆனா பேசுறது எல்லாருமே எங்க ஐயா தான் பேசுறாரு, எங்களுக்குள்ளவும் உங்களுக்குள்ளவும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இதை சொல்லிக்கணும் சாமி. நன்றி. ஆத்மா வணக்க சாமி. எல்லாருக்கும். எல்லோருமே ஒன்றா இருந்து நாம ஜெயிப்போம். அந்த நம்பிக்கை 100% இருக்கு, உறுதியாகவும் இருப்போம். என்னைக்குமே நம்ம ஐயா நம்ம விட்டு போக மாட்டாரு. அது ஒன்றா நான் கண்டிப்பா சொல்லுவேன். எல்லாருக்கும் புரியும், அனுபவிச்சிருக்கோம், ஆனா டைம் எடுக்கும். இதுவும் நமக்கு சத்திய சோதனை தான். இதுக்காக நான் நன்றி சொல்றேன் எல்லா சீடருக்கும், எல்லா பக்தர்களுக்கும். நன்றி நன்றி நன்றி. ஆத்மா வணக்கம்.
மாட்டையும் கண்ணியும் தனித்தனியாக பிரித்து வச்சா என்ன ஆகும்? அந்த மாதிரி கதையாக போச்சு இப்போ. இது காலத்தோட ஒரு சோதனை கட்டம். இதெல்லாம் ஜெயிச்சு நாம் கண்டிப்பாக எல்லாரும் திரும்பவும் ஒன்று சேருவோம்.